نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولتكملوا العدة ولتكبروا الله على ما أَدَاكُمْ ولعلكم تشكرون صدق الله العظيم أنا مِنْ نجرب அல்ல பெயரால் துவங்குகிறோம் அரபிநாயகம் முகம்மது ரசூலா வசல்லம் அவர்களின் மீதும் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக ஈது பெருநாளில் பெருநாள் தொடுகையை நிறைவேற்ற அல்லாஹுவின் இல்லத்தில் அமர்ந்திருக்கிற நம்ம அனைவர் மீதும் எல்லாம் என்றென்றும் நிறைவாக பேரர்களாலும் எதிரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய புனித ரமதானை முழுமையாய் அடைந்து அமல்கள் செய்து அல்லாஹுவின் அருணையும் மகத்தான நற்கூடியையும் பெறுவதற்காக வேண்டி பெருநாள் என்று நாம் ஒன்று கூடியிருக்கிறோம் பொதுவாக உலகத்தில் பண்டிகைகள் எல்லா சமயங்களிலும் உண்டு ஆனால் அர்த்தம் நிறைந்த ஆன்மீகம் நிறைந்த நல்ல நல்லரங்கள் நிரம்பிய பண்டிகை இஸ்லாமிய பண்டிகை இஸ்லாமியர்களுக்கு இரண்டு பெருநாட்கள் ஒன்று ஐதுல் ஐதுர் என்கிற இன்றைய ஈகை திருநாள் இன்னொன்று ஐதுல் அலஹா என்கிற தியாகத் திருநாள் பக்ரீத் என்று நாம் சொல்லுவோம் இரண்டு பெருநாட்களிலும் என்ன நடக்கிறது என்று யோசித்து பார்த்தால் புரியும் அல்லாஹவை வணங்குவார்கள் முஸ்லிம்கள் ஏழைகளுக்கு உதவி செய்வார்கள் முஸ்லிம்கள் சகோதர வாஞ்சையோடு எல்லாருடனும் உறவு பேழுவார்கள் முஸ்லிம்கள் இதை தவிர இஸ்லாமிய பண்டிகையில் வேறெதுவும் இல்லை ஆட்டம் பாட்டங்களுக்கோ கொண்டாட்டங்களுக்கோ வேலை இல்லை பொருளாதாரத்தை விரையும் செய்கிற எந்த வேலைகளுக்கும் இஸ்லாமிய பண்டிகைகளில் வேலை இல்லை எனவே ஆழமான அர்த்தங்களை உள்ளடக்கி அற்புதமான இரண்டு பண்டிகைகளை இரண்டு பெருநாட்களை எல்லாம் வல்ல அல்லா இஸ்லாமிலே முஸ்லிம்களுக்கு வழங்கி இருக்கிறார் இபாதத்து நடக்கும் சதகா நடக்கும் உறவுகளோடெல்லாம் மகப்பத்து நடக்கும் பெருநாடை இந்த மூன்று வார்த்தைகளுக்குள் சொல்லி முடித்து விடலாம் இபாகத்து ஒன்று மகப்பத்து மூன்று அல்லாஹுவை அன்று அதிகாலையிலும் தொடுவார்கள் ஈது பெருநாட்டில் தொடுகையையும் நிறைவேற்றுவார்கள் இது வணக்கம் இந்த வணக்க ஸ்தலத்திற்கு வணக்க வழிபாட்டிற்கு வரும் முன்னாலே ஏழைகளுக்கு ஒரு நாள் செலவுக்கு தேவையான பணத்தை என்கிற பெயரால் ஏழைகளுக்கு வழங்கிவிட்டு வருவார்கள் நீங்கள் கொடுத்தால் நல்லது என்பது வேறு கொடுக்கலாமே என்பது வேறு கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்பது வேறு நீ கொடுத்தே ஆக வேண்டும் அது கடமை என்பது வேறு ஏழைகளின் செருப்பில் இறைவனை காணுதல் என்கிற நியதி இஸ்லாமியர்களின் இரண்டு பண்டிகைகளிலும் மிகச்சரியாய் பொருந்தி போவதை பார்க்கிறோம் எனவே விவாதத்தையும் சதக்காவுக்கும் அடுத்து மஹ்பத் ஆம் பெருநாளில் எல்லாரையும் நேசிப்பார்கள் எல்லா உறவுகளையும் பேணுவார்கள் குடும்ப உறுப்பினர்களோடு சொந்த பந்தங்களோடு சேர்ந்து உறவாடுவது மட்டுமல்ல ஈமானிய சொந்தங்கள் என்று எதிர்படுகிற எல்லா இடத்திலும் கைலாக கொடுத்து ஆதிக்கணம் செய்து அவர்களை அனைத்து அன்பை வெளிப்படுத்துகிற அற்புதமான பெருநாள் நம்முடைய ஈது பெருநாள் பெருநாள் மகிழ்ச்சி கூறிய நாள் நம்மெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற ஒரு நம்பி மொழியில் இப்படி வரும் அல்லவா நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சி ஒன்று அவன் நோன்பை முடிக்கிற போது இன்னொன்று அல்லாஹுவை சந்திக்கிற போது நோன்பை முடிக்கிற போது என்பதற்கு இரண்டு அர்த்தம் ஒவ்வொரு நாளும் மகிழ்வினுடைய நேரத்தில் நோன்பு திறக்கும் போது மகிழ்ச்சி நோன்பை பூர்த்தி செய்த மகிழ்ச்சி

எல்லாம் கொல்ல அல்லாஹு புரஹானில் இப்படிப்பட்ட மகிழ்ச்சிகளை கொண்டாட இப்படிப்பட்ட மகிழ்ச்சிகள் கூடிக்கொள்ள பேறிக்கொள்ள அல்லாஹவும் அனுமதி பெறுகிறார் திருக்குறானின் ஒரு வாசகம் இப்படி வருகிறது குல் பி ஃபகு விலாதி புவீர் ரஹ்மதிஹி ஃபவிதா அலிக்க அல்லாஹுவின் அருளை கொண்டும் அல்லாஹுவின் சிறப்பை கொண்டும் அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும் மகிழ்ச்சி இல்லாமல் ஒரு வரட்டுத்தனமான சித்தாந்தம் உடையதல்ல இஸ்லாம் இங்கே மகிழ்ச்சிக்கும் வாசல் உண்டு வழி உண்டு அது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது நாமெல்லாம் எல்லாம் சிந்தனைகளின் போது அடிக்கடி கேள்விப்படுவோம் எம்பெருமானார் சல்லுல்லா அலிகுவ செல்லம் ஈது பெருநாள் அன்று மஸ்ஜிதனுடைய வளாகத்தில் முற்றத்தில் அந்த வராந்தாவில் அபிசீனிய மல்லுத்த வீரர்கள் எல்லாம் விளையாண்டதை பெருமானார் சல்லல்லாக அழகி வசல்லம் அவர்கள் தங்கள் வீட்டு வாசல் படியில் தங்களின் மனைவி பின்னாலே நின்றிருக்க நாயகம் சல்லல்லாக அழகி வசல்லம் இந்த விளையாட்டை ரசித்தார்கள் என்று பார்க்கிறோம் ஈது பெருநாள் என்று விளையாட்டை ஊக்குவிக்கிற மகிழ்ச்சியை ஊக்குவிக்கின்ற நபிமொழியாக இந்த நபிமொழியை நாம் பார்க்கிறோம் இது போல ஏராளமான நிகழ்ச்சிகள் பெருநாள் அன்று உலக முஸ்லிம்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதை ஆரோக்கியமான முறையில் ஒரு கொண்டாட்டத்தை இஸ்லாம் வரவேற்கிறது அர்த்தமற்ற கொண்டாட்டங்களோ காசை கரியாக்குவதோ பொருளாதார விரயமோ வெறும் ஆட்டப்பாட்டங்களோ பொம்மாடங்களோ இவைகளெல்லாம் இருக்காது இதே இன்னொரு நபிமொழியில் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் ஈது பெருநாள் என்று இரண்டு சிறுமிகள் அவர்கள் பாட்டு பாடி மகிழ்ந்திருக்கிறார்கள் பெருமாதாருக்கு முன்னாலே பாட்டு பாடி கொண்டிருந்த சிறுமிகளை அபுபக்கருதி எல்லா அன்பு சென்றே அகற்றுவார்கள் அல்லாஹுவின் தூதருக்கு முன்னாலா நீங்கள் இசைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கொஞ்சம் அதட்ட போக பெருமானார் செல் அல்லா பாலேகி வசல்லம் அண்ணலவும் வக்கரது எல்லாம் அன்பவர்களுக்கு சொன்னார்கள் அபுபக்கரை அந்த ரெண்டு பெண்களையும் விட்டுவிடுங்கள் துகல்லியான் அவர்கள் பாடட்டும் அவர்கள் இசை கட்டும் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு பெருநாள் பண்டிகை நாள் உண்டு மகிழ்ச்சியிலே அவர்கள் பாடுகிறார்கள் பாட அனுமதியுங்கள் என்றார்கள் இன்னும் ஒரு அறிவிப்பில் வாசகம் இப்படி வருகிறது சுற்றி இருக்கிற யூதர்களுக்கெல்லாம் தெரியட்டும் எங்கள் மார்க்கத்திலேயும் இப்படிப்பட்ட மகிழ்ச்சியில் அளவலாவும் அனுமதி உண்டு என்று தெரியட்டும் என்று சொல்லுவார்கள் நாயகம் அந்த அடிப்படையில் மிலன் என்பது வணக்கத்தின் மூலம் ஆன்மீக சிந்தனையை தர வேண்டும் ஏழைகளுக்கு உதவுவதன் மூலம் அறம் சார்ந்த சிந்தனைகளை தர வேண்டும் உறவுகளை எல்லாம் பேடுவதன் மூலம் இணக்கத்தை நம்முடைய முன்னோர்களும் பெரியவர்களும் இதைத்தான் சுருக்கமாய் நமக்கு இப்படி சொல்லுவார்கள் அல்லாஹுவை வணங்கி வாழ்வோம் இல்லாதவர்களுக்கு வழங்கி வாழ்வோம் இணங்கி வாழ்வோம் இந்த மூன்றையும் உள்ளடக்கியதற்கு பெயர்தான் ஈது பெருநாள் என்பது அன்பிற்குரியவர்களை நாடு முழுக்க நிலவுகிற சூழ்நிலையில் நாம் இது போன்ற ஈது பெருநாட்களை ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஏற்பாடாக செய்து பல்வேறு சமயத்தவர்களையும் அழைத்து ஈது மிலன் போன்ற ஈது பெருநாள் விருந்தை ஏற்பாடு செய்வதும் கூட சாத சிறந்ததாகும் இதனால் என்ன நடக்கும் இஸ்லாத்தை பற்றி நீங்கள் மற்றவர்களிடத்திலே அறிமுகம் செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இஸ்லாத்தை பற்றி அவர்கள் தவறாக புரிந்து வைத்திருக்கிற அல்லது தவறாக இட்டு கட்டப்பட்டிருக்கிற கெட்ட எண்ணங்களுக்கெல்லாம் நம்முடைய இந்த இணக்கத்தின் மூலம் சகோதரத்துவத்தின் மூலம் ஒரு நல்ல தெளிவை அவர்களுக்கு தர முடியும் மூன்றாவது எந்த காலத்திலும் அந்த மக்களிடம் இருந்து நமக்கு இடையூறுகள் இல்லாத ஒரு இணக்க சூழல் ஏற்படும் அதனால்தான் ஈது மிதன் போன்றவைகள் பரிசமய மக்கள் வாழுகின்ற ஒரு பற்முகச் சூழல் நிறைந்திருக்கின்ற இந்தியாவில் அவைகள் முக்கியமான தேவை நம்ம ஈதின் மாண்பை நம் பெருநாளின் சிறப்பை உலகறிய உரத்து சொல்லுவோம் இஸ்லாம் அன்பை போதிக்கிற மார்க்கம் அறத்தை போதிக்கிற மார்க்கம் சேர்த்தே ஆன்மீகத்தையும் போதிக்கிற மார்க்கம் என்பதை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் எ பெருமானார் செல்லம் லாபடை யுவ செல்லம் சொல்லுவார்கள் லா ஹை ர ஹீம லா யூவா லாயோ யார் மற்றவர்களிடம் அன்பு கொள்ளவில்லையோ எவர் மீது மற்றவர் அன்பு பாராட்டப்படவில்லையோ அவர் நல்லவர் அல்ல அவற்றிலே எந்த நன்மையும் இல்லை என்று சொல்லுவார்கள் அன்பிற்குரியவர்களே ஒரே ஒரு செய்திதான் பெருநாள் செய்தி அன்பால் உலகை வெல்ல முடியும் அன்பால் மட்டுமே வெல்ல முடியும் அதிகாரத்தால் அல்ல மிரட்டலால் அல்ல தேவை சகோதர சமயங்கள் அத்தனை பேருக்கும் மத்தியிலே அன்பொழுத வாழ்க்கை வாழுவதுதான் இஸ்லாமியர்கள் தங்களின் மார்க்க நெறியாகவே சொல்லப்பட்டிருக்கிற அந்த அன்பை உலகெங்கும் செலுத்துவோம் அன்பு சூழ்ந்து வாழுவோம் என்பதுதான் பெருநாளுடைய உறுதி மொழியாக நாம் ஏற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் எல்லா பெருநாட்களிலும் அல்லாஹருடத்திலே கேட்க கடந்த மாத காலம் எங்களிடமிருந்து வெளிப்பட்ட பல்வேறு சிறிய குறைகளை உள்ளடக்கி இருந்தாலும் எங்களின் சிறிய சிறிய அமல்களை கூட ரப்பேரி உன்னுடைய தயார குணத்தால் உன்னுடைய கிருமையால் கருணையால் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு பெண்ணும் பெரிய கூடிகளை வழங்க வேண்டும் என்று நாம் துவா செய்ய வேண்டும் அதுதான் இந்த நாளின் முக்கிய நோக்கமும் கூட நன்மையான காரியங்களை முடிக்கிற போது இப்படி துவா செய்ய வேண்டும் என்று குரான்னு சொல்லி தருகிறது பிரபல தப்கள் மின்னா இன்ன கந்த சமி அல்லாதி யாருன்னா எங்கள் நமருந்து ஏற்பாயாக நீ கேட்பவனும் நன்கறிந்தவனுமாய் இருக்கிறாய் என்கிற அந்த வார்த்தையை சொல்லி ரப்பிடத்திலே பிரார்த்திப்போம் அல்லாஹ் நம்மனுடைய ஒரு மாத காலத்தில் புனித ரமதானில் நாம் செய்த எல்லா நன்னமல்களையும் அல்லாஹு ஏற்ற அருவானாக இன்னமும் பல்லாண்டு காலங்கள் புனித ரமதானை சந்திக்கும் நற்பேற்றை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருவாராக அமீன் வலாசு தர்வானா அனில் அஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் and the are